ஹேய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போறது கியூப் பூ போடுற ஒரு அனிமல் பத்தி. ஆமாங்க, Wombat. பார்ப்பதுக்கு ரொம்ப கியூட்டா உருண்டு பந்து மாதிரி இருப்பான். ஆனா அதோட லைஃப் ஸ்டைல் மட்டும் பெரிய ட்விஸ்டா தான். வொம்பாட்டோட மலம் சதுர வடிவம். சும்மா தெரியாம மண் மேல வைக்கிறதுக்கெல்லாம் இல்ல, அது தன்னோட லொகேஷன் மார்க் பண்றதுக்காக. சதுரமா இருந்தா உருண்டு போகாம ஒரு இடத்துல தான் இருந்துரும். எவ்ளோ சமார்த்தியம்! இது மட்டும் இல்ல, வொம்பாட்டோட பின்னாடி rock solid, literally stone hard. ஏன் தெரியுமா? எதிரி வந்தா குகையில ஓடி பின்னாடி ஆள அடிக்கிறதுக்கே. இதோட டைஜஷன் ஸ்பீட் ஒரு சாப்பாட்டை ஜீரணிக்கவே பதினான்கு நாட்கள் ஆகுமாம். அப்போ அடிக்கடி பசிக்காதோ? அம்மா wombat கிட்ட ஒரு ஸ்பெஷல் பவுச் இருக்கிறது. ஆனா பின்னாடி திரும்பி இருக்கு. ஏன் தெரியுமா? குட்டி வம்பாட்டா பூமியில தோண்டும் போது மண் மேல விழாம பாதுகாக்காதுக்கா. எல்லாம் பிளானிங் தான். சின்னவனா இருக்கலாம், ஆனா வேகம் தெரியுமா? அவசரம் வந்தா நாற்பது கிலோமீட்டர் பெர் அவர் வேகத்துல ஓடிடும். இப்போ காடுகள்ல ரொம்ப அரிதாயிடுச்சு. அதை பாதுகாக்க நம்மளும் சொல்லி அவேர்னஸ் பண்ணணும் இல்ல? சரி நண்பர்களே, இது மாதிரி இன்னும் ரேர் அனிமல் ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பை.